வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? முதல் பேரரசர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், 9th standard social science teach பண்ணுற டீச்சர்ஸ்க்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஒரு வேளை அதுக்கு கீழே இருக்கிற கிளாஸ் இல்லைன்னா 10th மட்டுமே நான் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. ஒருவேளை படிச்சிருந்திருக்கலாம். shi huan தி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அவருக்கு தான் முதல் பேரரசர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் அப்படின்னு அது வச்சிருந்திருக்காங்க. சீனாவில் ஆட்சி செஞ்சவர் அவர் வந்து கிமு 210வது வருஷத்து வரைக்கும், 238லேருந்து 210வது வருஷத்து வரைக்கும் என்ன பண்ணியிருக்கார், அவர் வந்து ஆட்சி பண்ணியிருக்கார். சரி, இப்போ இதில் ஏன் அவரை பற்றி நான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து மக்கள் எல்லாத்தையும் நல்லபடியாக கொண்டு வச்சுருந்தார், நல்லபடியாக ஆட்சி செஞ்சுருந்தார், அவங்களுக்கு தேவையான சாலை வசதி அதெல்லாம் ஓகே ரைட். மாநிலங்கள் எல்லாத்தையும் அங்கங்கே பிரித்து ஆளுநர்களை நியமனம் பண்ணி அதை எல்லாருமே நம்ம நாட்டில் எல்லாம் அசோகர் பண்ணினது எல்லாத்தையும் தான் அதே மாதிரி அவர் என்ன செஞ்சிருக்கார், பண்ணியிருக்கார். இன்னொன்று என்னென்னா, எந்த ஆளுநரும் அது மாதிரி எந்த படைத்தளபதியும் ஒரு இடத்துல 3 வருஷத்துக்கு மேலே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஏன்னா உன் இடத்த நீ வந்து ஸ்டேபிள் பண்ணிடுவ, அந்த ஸ்டெபிலிட்டி உனக்கு கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் அங்கங்கே என்ன செஞ்சுட்டே இருந்தார், மாற்றிக்கிட்டே இருந்தார். அப்புறம் அந்த இதுக்கு முன்னால் ஆட்சி பண்ணியிருந்திருப்பாங்கல்ல, அவங்களுடைய வாரிசுகள் எல்லாருமே வந்து இவர் சொல்கிற இடத்துல தான் இருக்கணும். அதுலேயும் சொந்த தலைநகரத்தில் மட்டும்தான் என்ன செய்யணும், இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து எந்த தருணத்திலையும் வந்து இவருக்கு எதிராக சதி செஞ்சிடக்கூடாதுங்கிறதுல இவர் வந்து கரெக்டாக அவங்களுக்கு எதிராக இவர் சதி பண்ணுறதா தான் அர்த்தம் இல்லை? சரி, அடுத்தவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக அங்கே இருந்த சின்ன சின்ன எல்லை சுவர்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து சீன பெருஞ்சுவரை உருவாக்குனது யார் தான், இவர் தான், shi huan தி. அதுக்காக மக்கள்கிட்ட வரிலாம் வந்து என்ன செஞ்சிருக்காரு, கலெக்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, நீளமான சுவர் கட்டுறதுக்காக வரிகள்லாம் கூட என்ன செய்யப்பட்டிருக்கு, கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் இதில் ஷேர் பண்ணணும். கிமு 213வது வருஷம் இவர் ஒரு ஆர்டர் போட்டிருக்கார், புத்தகங்கள் எல்லாமும் எரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஓகே, என்னன்னா விவசாயம் சார்ந்த புத்தகங்கள், வேளாண்மை சார்ந்த புத்தகங்கள், மருத்துவம் சார்ந்தது, இது ரெண்டு மட்டும் இருக்கட்டும், மற்றபடி எல்லா துறை சார்ந்த புத்தகங்கள், தத்துவம் சார்ந்த புத்தகங்கள் எதுவும் நமக்கு வேண்டாம், எரிச்சிருங்க அப்படின்னு இருக்காங்க. அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், எங்கு ஒரு புத்தகங்கள் முழுமையாக எரிக்கப்படுகிறதோ அங்கு ஒரு சமுதாயம் தெரிந்து கொள்ளாமலே போகும், தெரிந்து கொள்ளப்படாமலேயே போகும். ஒரு இனம் இருந்துச்சுங்கிறது எப்படி தெரியும்? அந்த இனம் மொத்தத்தில் அழிஞ்சா கூட புத்தகத்தில் நம்ம பார்த்து என்ன செஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். இது மாதிரி அப்போது புத்தகம் தான் ஒரு அழிக்கப்பட முடியாத ஒரு கால கண்ணாடி மாதிரி. அந்த புத்தகத்தை எல்லாத்தையும் அழிச்சாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இனம் இருந்ததற்கான எந்த விதமான அடையாளமும் என்ன செய்யறதில்லை, தெரிகிறதே இல்லை. பத்திரங்கள் எல்லாமே நீங்கள் எழுத்து வடிவில் பார்த்தா பத்திரங்கள் தான். எவ்வளவோ நாளைக்கு அப்புறம் நமக்கு கண்டிப்பாக கிடைச்சி இந்த இடமெல்லாம் நமக்குரிய இடமா அப்படின்னு தெரிய வரும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அது மாதிரி புத்தகங்கள் வந்து அழிக்கப்படக்கூடாதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அவர் கேட்கல. பின்னால் ஒரு 1 அல்லது 2 ஆண்டுகளில் தான் இறக்கிறதுக்கு முன்னால் அதை திரும்ப வாபஸ் வாங்கிடுறார். ஓகே, எந்த புத்தகத்தையும் என்ன செய்ய வேணாம், எரிக்க வேண்டாம், இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி. ஓகே, முதல் பேரரசர் அப்படின்னு இவருக்கு ஒரு பட்டம் இருந்தாலும் கூட இவருடைய ஆட்சி, இவருடைய வரி விதிப்பு, இவருடைய ஆட்சியினுடைய சிறப்பு அம்சங்கள், மக்கள்கிட்ட இவர் நடந்துக்கிட்ட விதம் எல்லாத்தையும் பார்க்கும்போது நல்ல அரசர் தான். இருந்தாலும் அந்த புத்தகங்கள் எல்லாத்தையும் எரிச்சு ஒரு எந்த இனம் இருந்ததுன்னு தெரியாமல் ஆக்கிடுவாரோன்னு யோசிச்சேன்னா, ஆனால் நல்ல வேளை அந்த மாதிரி தவறுகளை அவர் வந்து என்ன செய்யலை. இன்னொரு விஷயத்தை கூட நம்ம கூட தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை ஸ்கூல் ஓப்பன் பண்ணி ஒருவேளை இந்த சுச்சுவேஷன்லாம் நார்மல் ஆச்சுன்னு சொன்னால், பசங்க கூட இருக்கிற இடத்துலையே இருந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா, ஒரு வருஷம் ஃபுல்லாக அப்படி இருந்தாங்கன்னா, ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா நம்ம கிளாஸில் மட்டும், நம்ம பீரியடில் மட்டும், என் பீரியடில் நான் அப்படி பண்ணுறது உண்டு. எனக்கு கொஞ்சம் சேட்டை கிட்ட பண்ணுற மாதிரி இருந்தா, இங்கே வாப்பா, நீ என் கிட்ட இருக்கணும்னே, எனக்கு பக்கத்தில் இருந்துக்கணும், என்னம்மா என் பீரியடுக்கு மட்டும் நீ மாறி உட்காந்துக்கோனே அப்படின்னு சொல்லி அப்படி கொண்டு வந்துடுவேன் நான் வந்து. கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் மாற்றி மாற்றி கூட இருக்கலாம். சில பசங்க அந்த பேசுறதுக்கான வாய்ப்பு, சேட்டைகள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும். ஒரு சில விஷயங்கள் படிக்கும்போது நமக்கு கூட ஸ்கூலில் கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு என்ன செய்யுது நமக்கு அதில் கிடைக்குது. எனிவே, அதனால் அவர் ஆளுநர்களை மாற்றின விதம் ப்ளஸ் வந்து அந்த புத்தகத்தை அழிக்க வேண்டும் என்று தீர்மானித்து பின்னர் அதை கைவிட்டது எல்லாமும் நமக்கு ஒரு விதத்தில் பாடம்தான். சீன பெருஞ்சுவரை கட்டியதுக்கு வரி விதிச்சாரு. அது மாதிரி மக்களை வந்து அந்த விஷயத்தில் அது வந்து கொடுமைப்படுத்தினது தான். பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது வந்து ஒரு அரசனுடைய கடமை. ஓகே, ஒரு அரசன் வந்து மக்கள் வந்து ஒரு அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கமாக இருக்கணும்னா, உணவு கொடுக்கப்படணும், அப்புறம் பாதுகாப்பு கொடுக்கப்படணும். இந்த அரசாங்கம் வேணும்னு நினைக்கிற அளவுக்கு சிறந்த அரசாங்கமாக அது வந்து என்ன செய்யப்பட வேண்டும், மக்களிடம் பெயர் எடுக்க வேண்டும். ஓகே, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசுகள் எப்படி இருக்குது? பெயர் எடுக்கிற அளவில் இருக்கா இல்லை எப்படி இருக்குது? அது அவங்க அவங்களுடைய சொந்த ஐடியாவுக்கு நான் விட்டுறேன். அடுத்த ஆடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
Recording to stop button.